பிரம்மஹத்தி தோஷம் போக்கும் திருநின்றியூர் லட்சுமிபுரீஸ்வரர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி மயிலாடுதுறை சாலை மார்க்கத்தில் அமைந்துள்ளது திருநின்றியூர் திருத்தலம். இங்கு லட்சுமிபுரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை பற்றி இங்கே பார்ப்போம். தலவரலாறு. சோழ மன்னனான கோசங்கட் சோழன் தில்லை என்னும் சிதம்பரம் நடராஜரை தரிசிக்க விரும்பினான். அதற்காக தனது மந்திரியுடனும் படை வீரர்களுடனும் தில்லை நோக்கி பயணமானான். மன்னன் பல்லக்கிலும் மந்திரியும் மற்ற வீரர்களும் நடந்தும் பயணத்தை தொடர்ந்தனர். பகலிலும் இரவிலும் நடந்த அவர்கள் இரவில் காடா விளக்கின் துணையோடு காட்டுப்பகுதியை கடந்தனர். திருநின்றியூர் என்ற இந்த திருத்தலத்தை அடைந்த போது நன்றாக இருட்டிவிட்டது. காடா விளக்குடன் அவர்கள் நடக்க முயன்ற போது அந்த ஊரின் எல்லையை தொட்டதும் அனைத்து காடா விளக்குகளும் அணைந்தன. மீண்டும் ஏற்றிய போதும் அவை மறுபடியும் அணைந்தன. விளக்கு அணைந்ததால் தட்டு தடுமாறி ஊரின் எல்லையை கடந்தனர். அதன் பின்னர் ஏற்றியதும் காடா விளக்கு நன்றாக எரிந்தது. மன்னருக்கும் உடன் வந்தவர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. தில்லை சென்று ஆடலரசனை தரிசனம் செய்துவிட்டு மன்னரும் மற்றவர்களும் திரும்பினார். வரும் வழியில் திருநின்றியூரில் மறுபடியும் காடா விளக்குகள் குறிப்பிட்ட அதே இடத்திற்கு வந்ததும் அணைந்தன. இதற்கு என்ன காரணம் என்று அறிந்து வர மந்திரியை பணித்தார் மன்னர். விடிந்தது. மந்திரி யாரிடமாவது கேட்கலாம் என நினைத்து சுற்றிலும் பார்வையை படரவிட்ட போது மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் தென்பட்டான். அவனை அழைத்து, இந்த ஊரில் ஏதாவது விசேஷம் உண்டா என கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், ஆமாம், தினம் இரவில் காமதேனு வானிலிருந்து இங்கே வந்து இறங்கி அங்கே பாலை சுரக்கிறது என்று ஓரிடத்தை சுட்டிக்காட்டினான். வியந்த மன்னரும் மந்திரியும் அவன் சுட்டிக்காட்டிய இடத்தை நோக்கி நடந்தனர். சிறிது தொலைவு சென்றதும் மன்னரின் கால் சேற்றில் மாட்டிக்கொண்டது. அதிலிருந்து விடுபட அவரால் இயலவில்லை. மந்திரி பெரிய கல் போன்ற ஒரு இரும்பு குண்டை கொண்டு வந்தார். மன்னா, இதை சேற்றில் ஊன்றி மேலே வாருங்கள் என்றார். அவர் சொன்னபடியே மன்னர் அந்த இரும்பு குண்டை வாங்கி தரையில் பலமாக ஊன்றினார். மறுகணம் தரையிலிருந்து ரத்தம் பீறிட்டது. பதறிப்போன மன்னன் அந்த இடத்தை தோண்ட செய்ய அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்க கண்டார். அனைவருக்கும் வியப்பு. மன்னன் கண்டெடுத்த அந்த சிவலிங்கத்தை அங்கேயே பிரதிஷ்டை செய்து ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அந்த ஆலயமே திருநின்றியூரில் உள்ள லட்சுமிபுரீஸ்வரர் ஆலயம். சிவபெருமானை நினைத்து மகாலட்சுமி வரம் வேண்டி தவம் இருந்த தலம் இது. அவளது தவத்தைக் கண்டு இறங்கிய சிவபெருமான் அவள் முன் தோன்றி என்ன வரம் வேண்டுமென வினவினார். மனமகிழ்ந்த மகாலட்சுமி, நான் என்றும் விஷ்ணுவின் மார்பில் குடியிருக்க வேண்டும் என்று வேண்ட சிவபெருமானும் அப்படியே அருள் புரிந்தார் என்கிறது தலவரலாறு. சிவபெருமான் லட்சுமிக்கு அருளியதால் இத்தலத்திற்கு லட்சுமிபுரம் என்ற பெயரும் உண்டு. அதனாலேயே இறைவன் லட்சுமிபுரீஸ்வரர் என்ற நாமகரணம் பூண்டார். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் அவர்களின் துன்பங்கள் யாவும் நீங்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.
இத்தல இறைவிக்கு சந்தன காப்பிட்டு அந்த சந்தனத்தை பிரசாதமாக தினமும் பயன்படுத்தினால் மகப்பேறு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற சொல்படி தந்தை கட்டளையிட தன் தாயை கொன்றார் பரசுராமர். பிரம்மஹத்தி தோஷம் அவரை பற்றியது. தனது தோஷம் நீங்க இத்தல இறைவனை சரணடைந்து பாப விமோசனம் பெற்றார் பரசுராமர். அவரது திருமேனி ஆலயத்தில் மேற்கு திருசுற்றில் தனி சன்னதியில் உள்ளது. ஆலய அமைப்பு. ஆலயம் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. முகப்பில் அழகிய ராஜகோபுரம். உள்ளே நுழைந்ததும் அகன்று விரிந்த பிரகாரம். நடுவே நந்தியும் பலிபீடமும் உள்ளன. தொடர்ந்து சிறப்பு மண்டபமும் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் முருகனும் அருள்பாலிக்க இருபுறமும் துவாரபாலகர்கள் வீற்றிருக்கின்றனர். அதை அடுத்து மகா மண்டபமும் அர்த்த மண்டபமும் உள்ளன. கருவறையில் இறைவன் சிவலிங்க திருமேனியில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மகா மண்டபத்தின் வலதுபுறம் இறைவி உலகநாயகி நான்கு கரங்களுடன் தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறாள். அன்னையின் மேலிரு கரங்களில் பத்மமும் அட்சயமாலையும் அலங்கரிக்க கீழிரு கரங்கள் அபயவரத ஹஸ்த முத்திரைகளுடன் காட்சி தருகின்றன. இறைவனின் தேவ கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை திருமேனிகள் அருள் புரிகின்றன. திருசுற்றில் பிள்ளையார், பரிகேஸ்வரர், மகாவிஷ்ணு, பரசுராமர், சுப்பிரமணியர், நால்வர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், சூரியன், பைரவர் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. வடகிழக்கு மூலையில் நவக்கிரக நாயகர்கள் அருள்பாலிக்கின்றனர். சுந்தரர், திருநாவுக்கரசர், சம்பந்தர் என மூவராலும் பாடல் பெற்ற தலம் இது. பல நூற்றாண்டுகளை கடந்து பழமையான இந்த ஆலயத்தில் திரிபுவன சக்கரவர்த்தி ராஜராஜ தேவனின் கல்வெட்டு ஒன்று சிதைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அமைவிடம் மயிலாடுதுறை சீர்காழி பேருந்து தடத்தில் மயிலாடுதுறையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருநின்றியூர்.